ஸோ இன்னையுடைய டாபிக் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். டேர்ம் பிளான் அப்படின்னா என்ன யாராவது சொல்ல முடியுமா? Any one person volunteers unmute பண்ணி சொல்லலாமா?
இயர்லி ஒரு அமௌண்ட் கட்டணும் மேடம். அந்த லைஃப் இன்சூர் எவ்வளோ பண்ணியிருக்காங்களோ அதுக்கு ஒரு பிரீமியம் கட்டிக்கிட்டே இருக்கணும். 75 இயர்ஸ் 85 இயர்ஸ் வரைக்கும் கட்டணும்.
ம்
சாரி, ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் கட்டணும். சப்போஸ் அவங்க அது அந்த டைமுக்குள்ள இறந்துட்டாங்கன்னா அது ஃபேமிலிக்கு போகும்.
ம் ம் ம்
இல்லை அவங்க சர்வே ஆனாங்களா போகாது, அவ்வளோதான், லேப்ஸ் ஆயிடும், முடிஞ்சு போயிடும்.
Exactly, super Prabhu sir, thank you. Actually வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்லி death benefit வரும், நோ மெச்சூரிட்டி பெனிஃபிட். அதுதான் சார் வந்து சொல்றாங்க. நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு பாலிசி காலம் எடுக்கிறோம், பணம் கட்டுறது வந்து நம்ம லிமிட்டெட் பீரியட் கூட நம்ம பணம் கட்டலாம். இன்கேஸ் லைஃப் ரிஸ்க் ஏற்பட்டா சம் அஷ்யூர்டு கிடைக்கும், ஆர் லைஃப் ரிஸ்க் வந்து எதுவுமே ஏற்படலைன்னா கட்டின பணம் வராது. ஆக்சுவலி டேர்ம் பிளான் அப்படிங்கறத என்ன பர்பஸ்க்காக எடுக்கிறோம்?
ஒருத்தரோட லைஃபோட வேல்யூ என்னவோ அதுக்கு நம்ம வந்து பிளான் கொடுக்குறோம் மேடம்.
பப்ளிக்.
ம்
அதான் டேர்ம் பிளான். அது வந்து மேக்ஸிமம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளோட இன்கம் ரீப்ளேஸ் பண்றதா அது இருக்கும் மேடம்.
ம் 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 எக்ஸாக்ட்லி. ஸோ இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட்டா கொடுக்குறோம், ஆர் ஹியூமன் லைஃப் வேல்யூக்கு ஈக்குவலா கொடுக்குறோம். அண்ட் அனதர் சார் வந்து சொன்னாங்க என்னன்னா, ரிஸ்க் கவரேஜுக்காக எடுக்கிறது தான் term plan. So term plan இன்னைக்கு மேண்டேட்ரி. ஒவ்வொரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு பிரெட் வினருக்கும் இந்த டேர்ம் பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் வந்து இன்கம் ஏர்னிங் பர்சன். அந்த நபர் இல்லை அப்படின்னா அந்த ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய ஃபினான்ஷியல் லாஸ் ஏற்படும். அண்ட் சார் ரொம்ப கரெக்டா ஒரு வேர்டு வந்து லூர்து கனி சார் சொன்னாங்க, என்ன அப்படின்னா இன்கமை ப்ரொடெக்ட் பண்ணணும். அவர் பிரசன்ஸ்ல அவர் ஃபேமிலிக்கு இன்கம் வருது, அவங்களோட ஆப்சன்ஸ்ல இந்த இன்கம் ஸ்டாப் ஆயிடும். ஈவன் அவங்களோட ஆப்சன்ஸ்லயும் month on month same amount அந்த ஃபேமிலிக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு அவங்க பண்ணி வைக்க வேண்டியது என்னன்னா டேர்ம் பிளான் ப்ராப்பரா எடுத்து வைக்கணும். அவங்களோட இன்கம் ஏர்னிங் கெப்பாசிட்டிக்கு ஈக்குவலா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணணும்னா ஹியூமன் லைஃப் வேல்யூக்கு ஈக்குவலா டேர்ம் பிளான் எடுக்கணும். ஸோ டேர்ம் பிளானை நம்ம சொல்றப்ப எதுக்காக எடுக்கிறோம்னா ரிஸ்க் கவரேஜுக்காக எடுக்கிறோம். அதோட யூனிக்கான விஷயம் எப்படி இருக்கும்னா பிரீமியம் கம்மியா இருக்கும், சம் அஷ்யூர்டு வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தியா இருக்கும். பிரீமியம் வந்து கம்மி, சம் அஷ்யூர்டு வந்து ஜாஸ்தி. ஸோ அப்படின்னா என்னன்னா அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா இப்ப சேவிங்ஸ் பிளான்ல எல்லாம் 1,00,000 ரூபாய் ஆனுவல் பிரீமியம் கட்டுறோம் இல்லையா, அப்ப அதுக்கு சம் அஷ்யூர்டு எவ்வளவு வருது?
10 லட்சம் 11
10 லட்சம்.
12 L 12.
11 டைம்ஸ் தானே நம்ம சம் அஷ்யூர்டு கொடுக்குறோம். அப்ப வந்து நமக்கு 1,00,000 ரூபாய் ஆனுவல் பிரீமியம்னா 11 டைம்ஸ் அப்படின்னா சம் அஷ்யூர்டு எவ்வளோ? 11 லட்சம் இல்லையா? 11 லேக்ஸ் அப்படிங்கிறது வந்து சம் அஷ்யூர்டு அவ்வளவுதானே இருக்கு.
லட்சம் ரூபா.
1 லேக் பே பண்றோம், சம் அஷ்யூர்டு வந்து எவ்வளவுக்கு இருக்கு அப்படின்னா 11 லேக்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சம் அஷ்யூர்டு அப்படிங்கிறது இருக்கு. பட் சேம் 1,00,000 ரூபாய் வந்து நம்ம ஒரு டேர்ம் பிளான்ல கட்டுறோம்னா சம் அஷ்யூர்டு 1 கோடி ரூபாய் இருக்கும்.
அப்ப அந்த டிஃபரன்ஸ் புரியுதா? ஸோ கம்மியான பிரீமியம்க்கு ஹை கவரேஜ் கொடுக்கக்கூடியதா நம்ம என்னன்னு சொல்றோம்னா டேர்ம் பிளான் கான்செப்டை நம்ம சொல்றோம். இந்த டேர்ம் பிளான்லேயே நம்ம ரெண்டு விதமான டேர்ம் பிளான் நம்ம பார்த்திருப்போம். ஸோ ஒன்று வந்து பியூர் டேர்ம் பிளான்னு சொல்லுவோம். பியூர் டேர்ம் பிளான்னா லூர்து கனி சார் சொன்னாரு என்ன அப்படின்னா, நம்ம வந்து இறந்தா பணம் கிடைக்கும், டெத் பெனிஃபிட் வரும். மெச்சூரிட்டி பெனிஃபிட் ஏதாவது உண்டா அப்படின்னா மெச்சூரிட்டி பெனிஃபிட் எதுவுமே கிடையாது. ஸோ நோ மெச்சூரிட்டி பெனிஃபிட், கரெக்டுங்களா? No maturity benefit. இப்போ ரெண்டாவதா அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில கஸ்டமருக்கு இது புரியுது, நம்ம வந்து கம்மியான பிரீமியம் கட்டுறோம், இறந்தா வந்து 1 கோடி ரூபாய் கவரேஜ் அப்படிங்கிறது கிடைக்குது. இன்கேஸ் இறக்கலைன்னா கட்டின பணம் வராது. பட் கட்டின பணம் வராது அப்படின்னு சொல்றப்ப கஸ்டமருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு?
கட்ன பணமே
கஸ்டமரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு?
கட்ன பணமாவது எனக்கு ரிட்டர்ன் ஆகணுங்கிற ஒரு இதுல மைண்ட்.
Yes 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 Tamil Selvi madam. இப்ப வந்து மேடம் சொல்ற மாதிரி இறந்தா 1 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் அப்படிங்கறது அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒருவேளை நான் உயிரோட இருந்தா எனக்கு ஒண்ணுமே கிடைக்காதா, எதுவுமே பணம் வராதா அப்படிங்கிற தாட் அவங்களுக்கு இருந்துச்சு இல்லையா? கரெக்ட் இல்லையா? நிறைய பேர் கேட்பாங்க, எதுவுமே வராதுங்களா, ஒண்ணுமே வராதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக தான் அதுக்கப்புறமா ரெண்டாவதா லான்ச் பண்ண பிளான் தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம். Return of premium term plan. Return of premium term பிளான்னா என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா?
ரிஸ்க் ஆனா கடைசியில வந்து நம்ம கட்ன பிரீமியம் வந்து ரிட்டர்னா கிடைக்கும். ரிஸ்க் ஆகலன்னா.
எஸ் தமிழ் செல்வி ரிஸ்க் ஆகலைன்னா கட்டின பணத்தை என்ன பண்ணிக்கலாம், ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். ரிட்டர்ன் ஆஃப் பிரீமியம் அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா கட்டின பணம் அமௌண்ட் வரும், அதுக்கு வட்டியோ போனஸோ ஏதாவது ரிட்டர்ன்ஸ் ஆட் ஆகி வருமா?
இல்ல மேடம். கட்ன பிரீமியம் மட்டும் தான் வரும்.
வராது மேடம், வராது.
ரிட்டர்ன்ஸ் ஆட் ஆகுமா?
இல்ல, இல்ல மேடம்.
கட்டின பிரீமியம் மட்டும்தான் வரும், கரெக்டா? கட்டின பணம் மட்டும்தான் வரும். இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஆர்ஓபி பிளான் அப்படின்னு சொல்றோம். சோ இது கஸ்டமருக்கு பிடிச்சிருக்கா? இந்த ஆப்ஷனு ரிட்டர்ன் ஆஃப் பிரீமியம் கொடுக்குற பிளான் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு மேடம். நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு.
நம்ம நம்ம கட்ன பிரீமியமா
பிடிச்சிருக்கு. நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு.
சந்தோஷம்.
எஸ், கட்டின பணமாவது வருதே அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அட்லீஸ்ட் ஒண்ணுமே வராதுங்கிறத விட கட்டின பணம் வருது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு. ஓகே, அது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா அவங்க எடுத்துக்கிறாங்க. கரெக்டுங்களா? ஸோ இப்ப இதுல வந்து இப்ப தேர்டா, அதாவது இப்ப இருக்கக்கூடிய இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆனது. ஃபர்ஸ்ட் லான்ச் ஆனது only death benefit, no maturity benefit அப்படிதான் லான்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து டெத் பெனிஃபிட்டும் வரும், மெச்சூரிட்டி பெனிஃபிட் வரும். பட் மெச்சூரிட்டி பெனிஃபிட் என்ன வரும்னா நீங்க கட்டின பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. பட் இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு, இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எதிர்பார்க்கிற மாதிரி இறந்தா சம்மஷூடும் ஃபேமிலிக்கு வரணும். இன்கேஸ் இறக்கலைன்னா ரிட்டர்ன்ஸோட, கட்டின பணம் மட்டும் இல்லாம நல்ல ரிட்டர்ன்ஸோட ஒரு நல்ல கார்பஸோட கொடுக்குற ஒரு பிளான் இருந்தா எப்படி இருக்கும்?
Super madam. இதுதான் எல்லாருமே இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப புடிச்ச பிளானு. நான் புரிஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் யாருக்குனாலும் சொல்லுவேன்.
Okay, very good madam. Okay, so கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் இன்னைக்கு என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா ரிஸ்க் கவரேஜும் இருக்கணும், அதே சமயத்துல எனக்கு நல்ல ரிட்டர்ன்ஸும் வேணும். அதுக்கு one and only solution in Tata AIA வந்து பாத்தீங்கன்னா Param Raksha life pro plus. Okay, so இந்த பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னா ரிஸ்க் கவரேஜும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் ரிட்டர்ன்ஸும் இருக்கும். அப்ப ஒரு கஸ்டமர் கிட்ட கால் ஓபன் பண்றப்பவே இந்த மூணு விஷயத்தையும் சொல்லணும். சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம் பிளான்னா இப்படிதான் சார் இருந்தது, இறந்தா பணம், இறக்கலன்னா கட்டின பணம் வராதுன்னு இருந்துச்சு. ரெண்டாவது வந்தது பாத்தீங்க அப்படின்னா இறந்தா பணம் கொடுப்போம், இறக்கலன்னா கட்டின பிரீமியம் மட்டும் வருங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புளுக்கு வந்து சூட்டபிளா இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்டை சர்வே பண்ணி tata ஏ லைஃப்ல நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு யூனிக்கான சொல்யூஷனை டிசைன் பண்ணியிருக்கோம் சார். இந்த பிளான் எப்படி இருக்கும்னா ப்ரொடெக்ஷனும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் வெல்த் கிரியேஷனும் இருக்கும். ஒரே பிளான்ல, ஒன் பிளான்ல ப்ரொடெக்ஷனும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் வெல்த்தும் கிரியேட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்கும். புரியுதா? இப்ப நான் சொன்னது புரியுதா? எப்படின்ட்டு எப்படி பிச் பண்ணலான்ட்டு புரியுதா? ஓகே, இதுதான் இதோடைய ஓப்பனிங் கால்ல நீங்க பேச வேண்டியது என்னன்னா ப்ரொடெக்ஷனும் இருக்கும், as well as wealth creation ரெண்டுமே கம்பைன் ஆகி ஒரே சொல்யூஷன்ல இருக்கக்கூடிய ஒரு பிளான் தான் இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இதுதான் நீங்க கஸ்டமர் கிட்டயுமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சொல்லணும். கிளியரா? ஆஸ் ஆஃப் now கிளியரா? கிளியர்னா கிளியர்னு சொல்லுங்க, ஒரு தம்ஸ் அப் கொடுங்க.
Clear ma'am.
Yes madam, clear madam.
Yes. So இப்ப நம்மளுடைய பரம்ரக்ஷா லைஃப் ப்ரோ பிளஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த பிளானை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். தென் அந்த பிளான்ல இருக்கக்கூடிய யூனிக் ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னன்னு நான் சொல்றேன். நான் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். எனக்கு கன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுங்க. ஸ்கிரீன் ஷேர் ஆகுதான்னு சொல்லுங்க. நான் என்னுடைய மொபைல் ஸ்கிரீன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு ஹெல்ப் பிரபு சார், விஜயகாந்தன் சார் வந்து இந்த செஷன் நடக்கிறது மட்டும் உங்க மொபைல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப்க்கு ஷேர் பண்ணுங்க sir. Any person can do. இதுல ஜாயின் பண்ணி இருக்கிறவங்க யார்கிட்ட என் நம்பர் இருக்கோ, ஸோ அந்த செஷன் நடக்கிறப்போ அது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம Secure லைஃப்ல, yes sir, thank you sir.
Okay madam.
So இப்போ ப்ரொடெக்ஷன் பிளான் தானே இது, அதனால நம்ம என்ன பண்றோம்னா ப்ரொடெக்ஷன் சொல்யூஷனுக்குள்ள போறோம். நான் வந்து இன்னுமே செக்யூர் லைஃப்ல இருந்து தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா செக்யூர் லைஃப்ல சொல்றது உங்களுக்கு ஈஸியா இருக்குங்கிறதுனால இப்போ நீங்க இப்பொழுதுமே நீங்க செக்யூர் லைஃப பயன்படுத்தலாம். எப்படின்னா எம்ப்ளாயின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். லைக் இங்க பாருங்க, நான் இப்போ வந்து லாக் அவுட் பண்ணிட்டு ஓப்பன் பண்றேன். லைக் செக்யூர் லைஃப்ல சேனல்ல போயிட்டு எம்ப்ளாயின்னு இருக்கும், அதை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட பிளான்ஸோடைய இல்லுஸ்ட்ரேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுல ஹெட்டிங்ல நம்ம ப்ரொடெக்ஷன் சொல்யூஷன் போறோம். அகெயின் ப்ரொடெக்ஷன் சொல்யூஷனை செலக்ட் பண்றோம். தென் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலி வந்து எஜுகேஷன், கஸ்டமரோட எஜுகேஷன் டீட்டெயிலு இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொடுப்போம். ஸோ என்ன ப்ரொஃபைலோ அதை வந்து நீங்க கொடுங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா என்னென்ன டேர்ம் பிளான்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் அப்படிங்கிறது இருக்கும். இதுல இப்ப நம்ம பார்க்க போறது பரம் ரக்ஷா லைஃப் ப்ரோ பிளஸ். அப்ப எங்க போகணும்னா பரம் ரக்ஷாக்கு போகணும். ஸோ பரம் ரக்ஷாக்கு போயிட்டு அகெயின் கால்குலேட் பிரீமியம் நீங்க டச் பண்ணீங்கன்னா பேசிக் டீடைல்ஸ், கஸ்டமருடைய பேசிக் டீடைல் கேட்கும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் கஸ்டமருடைய நேம் நம்ம டைப் பண்ணிக்கலாம். இந்த பிளான், இந்த பரம் ரக்ஷா லைஃப் ப்ரோ பிளஸ் எந்த ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கலாம்னா 18 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு இந்த பிளான் கொடுக்கலாம். ஸோ நீங்க இதை ஸ்க்ரோல் பண்ணி பாத்தீங்கன்னாவே தெரியும், 18 to 65 years வரைக்கும் உள்ளவங்களுக்கு இந்த பிளான் கொடுக்கலாம். நான் ஜஸ்ட் அன் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்காக ஒரு 35 வயசு எடுத்திருக்கேன். 35 ஏஜ் ஓல்டு உள்ளவங்களுக்கு எடுத்திருக்கேன். மேல் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மோக்கிங் ஹேபிட், ஸ்மோக்கரா நான் ஸ்மோக்கரா கட்டாயம் கொடுக்கணும். ஸ்மோக்கரா இருந்தா பிரீமியம் ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும், நான் ஸ்மோக்கர்னா பிரீமியம் ரேட்டு கம்மியா இருக்கும். நான் நான் ஸ்மோக்கர் கொடுத்துருக்கேன். கொடுத்து நெக்ஸ்ட் போறோம். நெக்ஸ்ட் போனோடனே என்னென்ன பேக்கேஜ் அவைலபிள் அப்படிங்கிறது காட்டும். அதுல வந்து பரம் ரக்ஷா லைஃப் ப்ரோ பிளஸ் தான் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். ஸோ அதுல டிஃபால்ட்டா அது ஆல்ரெடி அதுதான் செலக்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம அதை சூஸ் பண்றோம். இப்போ நெக்ஸ்ட் கொடுக்குறோம். இந்த பிளான்ல மினிமம் சம் அஷ்யூர்டு 50 லட்சம் ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. மேக்சிமம் சம் அஷ்யூர்டுக்கு லிமிட் எதுவுமே கிடையாது. எவ்வளவு வேணாலும் கவரேஜ் எடுத்துக்கலாம். ப்ரொவைடட் அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்கம் ஏர்னிங் கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்பொழுதைக்கு ஒரு 1 குரோருக்கு கவரேஜ் நம்ம பார்க்கலாம். 1 கோடிக்கு கவரேஜ் பார்க்கலாம். ஸோ நான் 1 குரோர் சம் அஷ்யூர்டு என்ட்ரி பண்ணிட்டேன். இதுக்கு பணம் கட்ட போறது எத்தனை வருஷம் கட்ட போறாங்கன்னா நம்ம லிமிடெட் பே தான் நார்மலி செல் பண்றோம். அதனால நம்ம வந்து 12 இயர்ஸ் பிபிடி நம்ம போட்டுக்கலாம். 12 வருஷம் PPT. Okay, 12 years PPT. Policy காலம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா 30 years, 40 years or whole life option கூட இப்ப அவைலபிள் இருக்கு. ஹோல் லைஃப் கூட கொடுக்கலாம். அப்படின்னா அவருடைய 100 வயசு வரைக்கும் கூட கொடுக்கலாம். அண்ட் ஸோ கஸ்டமர் சாய்ஸ் தான். நான் வந்து இங்க என்ன பண்றேன்னா ஒரு 40 இயர்ஸ் டேர்ம் நான் போடுறேன். 40 வருஷ டேர்ம் நான் வந்து செலக்ட் பண்ணிருக்கேன். ஸோ 1 கோடி ரூபாய் சம் அஷ்யூர்டு, 12 வருஷம் பணம் கட்டுறாங்க. பாலிசி காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 இயர்ஸ். இப்ப நெக்ஸ்ட் நம்ம கொடுக்குறோம். இப்ப நம்ம நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா இந்த பிளான்ல பேசிக் சம் அஷ்யூர்டு இப்ப நான் எவ்வளவு போட்டிருக்கேன்? எவ்வளவு போட்டேன்?
1 crore.
One
1 crore தானே போட்டேன்.
1 crore.
ஆனா இதுல வந்து எப்படின்னா இந்த சம் அஷ்யூர்டுக்கு ஒரு ஸ்பிளிட் இருக்கு. என்ன ஸ்பிளிட்னா 90:10 அப்படின்னு ஒரு ஸ்பிளிட் இருக்கு. 90% பேசிக் சம் அஷ்யூர்டு, இந்த 1 கோடியில 90% பேசிக் சம் அஷ்யூர்டு, 10% வந்து term and terminal illness sum assured.
Okay, so life cover anyway அவர் இறந்து போனா எவ்வளவு கிடைக்கும்? 1 கோடி தான் கிடைக்கும். Normally rider sum assured equal to basic sum assured தானே இருக்கணும். 1 கோடினா ஏடிபி ரைடரும் 1 கோடி இருக்கணும், ஏடிபிடியும் 1 கோடி இருக்கணும். ஆனா ஏன் 90 லட்சம் இருக்கு அப்படின்னா, இந்த பிளான்ல இந்த ரேஷியோ என்னன்னா 90:10. 90% தான் basic sum assured, 10% term and terminal illness sum assured. So அதனாலதான் பேசிக் லைஃப் கவர்ல 1 கோடின்னு போட்டிருக்கோம். ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்ல 90 லட்சம், accidental total permanent disability cover 90 லட்சம். ஸோ அவருக்கு பாதுகாப்பு இந்த பிளான்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ப்ரொடெக்ஷன் பிளஸ் வெல்த் கிரியேஷன் சொன்னோம் இல்லையா சார்? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் என்ன இருக்கும் அப்படின்னா, in case of life risk அப்படின்னா 1 கோடி ரூபாய்க்கு உங்களுக்கு ரிஸ்க் கவரேஜ்ங்கிறது இந்த பிளான்ல இருக்கு சார். ஒருவேளை ஆக்சிடென்ட்னால ரிஸ்க் ஏற்படுது அப்படின்னா 1 கோடி ரூபாய் பேசிக் சம் அஷூர்டும் கிடைக்கும். ஆக்சிடென்டல் டெத் ரைடர் சம் அஷூர்டு எவ்வளோ? 90 லட்சம். 1 கோடியே 90 லட்சமும் கிடைக்கும். ஸோ எங்க கம்பெனில இன்னொரு விஷயம் இருக்கு. ஒரு ஸ்பெஷல் கிளாஸ்ல இறந்து போறாங்க, ஒரு ஸ்பெஷல் கண்டிஷன்ஸ்ல இறந்து போறாங்க அப்படின்னா என்னன்னா, இப்ப வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, பட் அந்த ஆக்சிடென்ட் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல டிராவல் பண்றப்ப நடக்குது. பிளைட்லயோ பஸ்லயோ ட்ரெயின்லயோ போறப்ப ஆக்சிடென்ட்னால இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, இந்த ஆக்சிடென்டல் ரைடர் சம் அஷூர்டே டபுளா கொடுப்போம். ஆக்சிடென்டல் ரைடர் சம் அஷூர்டே 2 மடங்கா கொடுப்போம். அப்ப 1 கோடி ரூபாய் basic sum assured, accidental death benefit sum assured மட்டும் எவ்வளவு வரும்?
1 கோடி 80.
1 கோடியே 80 லட்சம்.
90 lakhs.
1 கோடியே 80 லட்சம்.
1,90,00,000.
அப்ப மொத்தமா அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு டெத் பெனிஃபிட் போகும்?
2 கோடி 80 லட்சம்.
2 கோடியே 80 லட்சம்.
சூப்பர். 2 crore 80 லேக்ஸ்க்கு வந்து கவரேஜ் அப்படிங்கிறது போகும். மூணாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஆக்சிடென்டல் டோட்டல் பர்மனன்ட் டிசபிலிட்டி. அப்படின்னா என்ன? விபத்து நடக்குது, விபத்துல இறந்து போகல, பட் பர்மனண்டா டிசபிலிட்டி ஆயிட்டாங்க அப்படின்னா அதுக்கான சர்டிபிகேட் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும். பர்மனன்ட் டிசபிலிட்டி சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா 90 லேக்ஸ் அப்படிங்கிறது லம்சமா இமீடியட்டா அந்த ஃபேமிலி அந்த நபருக்கே கொடுத்துருவாங்க. அவர் என்ன இறக்கல, பாலிசி ஹோல்டர் கையிலே கொடுத்துருவாங்க. இதே அவர் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல டிராவல் பண்ணி அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஏற்பட்டு டோட்டல் பர்மனன்ட் டிசபிலிட்டி ஆயிட்டாருன்னா டபுள் the amount கொடுப்பாங்க. 1 கோடியே 80 லட்சம் ரூபாய் லம்சமா அந்த நபர்கிட்ட கொடுத்துருவாங்க. பிளான் ஆனா கண்டினியூ ஆகும். அவர் ஒருவேளை பிரீமியம் பேயிங் டைம்லயே இந்த ரிஸ்க் ஏற்பட்டிருந்துச்சுன்னா தொடர்ந்து அவர் என்ன பண்ணணும்? பிரீமியம் கட்டணும். அப்ப அந்த வந்த அமௌண்ட்டை வச்சு அவர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், லிவிங் எக்ஸ்பென்சஸை பார்த்துட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பிரீமியம் பேயிங் டேர்முக்கும் அவர் என்ன பண்ணிக்கணும்னா பணம் கட்டிக்கணும். ஸோ இது வந்து அவருக்கு ப்ரொடெக்ஷன் பார்ட். ஓகே, இப்ப எப்படி வெல்த் கிரியேட் பண்றோம் அப்படிங்கறத நான் சொல்றேன் சார்.
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா எது எது மேடம்?
நீங்க கட்டக்கூடிய பிரீமியம்ல எது சார்?
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா எது எது வரும் மேடம்?
ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா bus, flight, train, okay, public பேசஞ்சர்ஸோட travel பண்றது.
sir, டிக்கெட் எடுத்து ஓடி எந்த ட்ரெயின், எந்த டிராவல்?
எஸ், இப்ப நம்ம ஓன் கார்ல டிராவல் பண்றோம் அப்படின்னாலாம் அது கிளைம்ல வராது. பப்ளிக் ரூட்ல, அதாவது பப்ளிக் பேசஞ்சர்ஸ்க்குன்னு டிராவல் பண்ற ரூட், சார் சொல்ற மாதிரி இப்போ ட்ரெயின்ல நம்ம போறோம், ஸ்பெசிஃபைடு ரூட் இருக்கு, இந்த பர்டிகுலர் ட்ரெயின் இந்த ரூட்ல போகும், பஸ்ஸுக்கு ஒரு ரூட் இருக்கும், அது மாதிரி ஃபிளைட்ல டிராவல் பண்றாங்க. Not only that, அதே மாதிரி இப்போ ஒரு ஸ்டேடியம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆடிட்டோரியத்துல ஒரு ஸ்டேடியம்ல ஆக்சிடென்ட் ஏற்பட்டு லைஃப் ரிஸ்க் ஏற்படுது. எலிவேட்டர்ஸ்ல போறாங்க இல்லையா, லிஃப்ட்ல, அதுல ஒரு லைஃப் ரிஸ்க், ஏன்னா அதெல்லாம் பப்ளிக்கோட டிராவல் பண்றது, அப்பயுமே இந்த இது ஸ்பெஷல் கண்டிஷன் அக்செப்டட். ஓகேவா சார்?
Okay madam.
Cab அக்செப்டடா ma'am?
Gap வந்து பாத்தீங்கன்னா நாட் அது, ஏன்னா கேப் வந்து பர்சனல் பர்சனலா நம்ம புக் பண்ணி போறது, அது not accepted.
Okay.
Okay, so இப்போ எப்படி வெல்த் கிரியேட் பண்றோம் அப்படிங்கறத நான் சொல்றேன். வெல்த் எப்படி கிரியேட் பண்றோம்னா சார், நீங்க கட்டக்கூடிய பிரீமியம்ல ஒரு போர்ஷன் ஆஃப் the amount, அதாவது இந்த ரைடருக்கு கட்டக்கூடிய பிரீமியம் இல்லாம பேசிக் சம் அஷ்யூர்டுக்கு கட்டக்கூடிய பிரீமியத்தை எங்க கம்பெனில இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃபண்ட்ஸ்ல என்ன பண்ணுவோம்னா இன்வெஸ்ட் பண்ணுவோம். இப்போ எங்க கம்பெனில வந்து டோட்டலி 21 ஃபண்ட்ஸ் இருக்கு. அதுல நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட் ஃபண்ட்ஸ் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அந்த ஃபண்ட்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஈவன் இப்ப கூட ஒரு NFO launch பண்ணிருக்காங்க. நேத்துல இருந்து ஒரு NFO இருக்கு, மொமெண்டம் 50 இண்டெக்ஸ் ஃபண்ட் ஃபர்ஸ்ட்லேயே இருக்கு பாருங்க. இன்னைக்கு NAV வந்து 10 ரூபாய், ஏன்னா NFO பீரியட்ல இருக்கு. சோ நீங்க இந்த ஃபண்டை ஒரு ஃபண்டு தான் கிடையாது, மல்டிபிள் ஃபண்டு கூட சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கட்டுற பணத்தை அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம். எங்களுடைய ஃபண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 95.58% of the fund 4 star 5 star ரேங்கிங்ல இருக்கு. நல்லா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸா இருக்கு. அதுல இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு growth fund value என்ன ஆயிட்டே இருக்கும்னா கிரியேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, நீங்க வந்து மொத்தமா உங்களுக்கு கட்டக்கூடிய பிரீமியம் அப்படிங்கிறது எவ்வளவுன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு பிரீமியம் எவ்வளவு வருது, 35 வயசுல உள்ளவங்களுக்கு பிரீமியம் எவ்வளவு வருதுன்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு 1,04,826 rupees வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் அப்படிங்கிறது வருது. இது வந்து வருஷ வருஷம் கட்ட போறாரு, 12 வருஷம். இதுல எவ்வளவு அமௌண்ட் investment ஆகும்னா, லைஃப் கவருக்கு நேரா ஒரு அமௌண்ட் இருக்கு இல்லையா, பிரீமியம் எவ்வளவு பிரீமியம் இருக்கு லைஃப் கவருக்கு நேரா?
77.
77,400.
77,487.
77,487 rupees என்ன ஆகும்னா மார்க்கெட்ல investment அப்படிங்கிறது ஆகும். மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. 77,487 rupees வந்து மார்க்கெட்ல என்ன ஆகும்னா investment அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அப்ப அந்த investment ஆயிட்டு ஃபண்ட் வேல்யூ என்ன ஆயிட்டே இருக்கும்னா க்ரோ ஆயிட்டே இருக்கும். அட் 8% சினாரியோல, 8% சினாரியோல இந்த பணம் க்ரோ ஆச்சுன்னா எவ்வளவு அமௌண்ட் க்ரோ ஆயிருக்கு பாருங்க. மெச்சூரிட்டி ஃபண்ட் வேல்யூ லாஸ்ட்ல காட்டுறாங்க,
ஆமா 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 ஆமா.
46
லாஸ்ட்ல இருக்க அமௌண்ட்.
40 lakhs 24,000.
122.
சரி, ஓகே சார். ஆ.
22.
46,24,122 ரூபாய் ஃபண்ட் வேல்யூ. இது எவ்வளவு பர்சன்டேஜ் growth rate?
அப்படியா சார்? ஆ.
8%.
8%.
8%ல growth. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய ஃபண்ட்ஸ் எல்லாமே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொன்னேன்?
அபோவ் 19, 20 அந்த மாதிரி பர்சன்ட்.
30, 31லாம் பண்ணுது.
நம்ம ஃபண்ட்ஸ் எல்லாமே பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன் அன் ஆவரேஜ் நம்மளுடைய ஃபண்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மோர் தென் 16% வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. 16%க்கு மேல ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இதே ஒரு 16%ல இந்த மணி க்ரோ ஆச்சுன்னா எவ்வளவு ஆகும்னு பார்க்கலாமா? அப்ப அந்த ஃபண்ட் வேல்யூ கால்குலேட்டர்னு இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு, அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த சூஸ் your செல்ஃப்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த பர்சன்டேஜை டெலீட் பண்ணிட்டு ஒரு 16%ல மணி க்ரோ ஆச்சுன்னா அவர் கட்டுற பிரீமியம்க்கு எவ்வளவு க்ரோ ஆயிருக்கும்னு பாருங்க. 10 இயர்ஸ்ல 11,97,000, 20 இயர்ஸ்ல 49 lakh, 30 இயர்ஸ்ல 1 crore 94, 40 இயர்ஸ்ல எவ்வளவு மணி க்ரோ ஆயிருக்கு?
ஹலோ. ஆ.
7 crores 50,000 50 lakhs.
இது ஃபோன் அடிச்சிருந்தாங்க HDFC பேங்க்லேருந்து. User name password கொடுத்துவா?
sir நீங்க மியூட்ல போகணும், யாரோ அன்மியூட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, மத்தவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஆ, சரி.
7 crores 7 crores 50 lakhs.
மியூட்ல போங்க. 40வது வருஷம். சொல்லுங்க சார்.
7,50,35,650 ரூபா மேம்.
எக்ஸாக்ட்லி. ஸோ எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னா 7,50,35,650 ரூபா. ரிட்டர்ன்ஸே அவங்க எடுக்கல, அப்படி அதாவது ஃபண்ட் வேல்யூவே அவங்க டச் பண்ணல, மணி க்ரோ ஆயிட்டே இருக்கு. 40வது வருஷம் 16%ல இந்த ஃபண்ட் அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஃபண்டு க்ரோ ஆயிருந்ததுன்னா 7,50,35,650 ரூபா வரும். ஒரு கார்பஸ், அந்த கார்பஸை வாங்கிட்டு அவர் பிளான்ல இருந்து பிளான் என்ன ஆயிடும், க்ளோஸ் ஆயிடும். ஆக்சுவலி இப்ப இந்த பாலிசி எடுத்திருக்கிற நபர் நல்லா இருக்காரு, 12 வருஷம் பணம் கட்டிட்டாரு, மணி க்ரோ ஆயிட்டே இருக்கு, 40வது வருஷம் வந்துருச்சு, பாலிசியும் மெச்சூரிட்டி ஆயிடுச்சு. அவர் சர்வைவ் ஆறாருன்னா மெச்சூரிட்டியில என்ன ஃபண்ட் வேல்யூ இருக்கோ அதை அவர் கையில கொடுத்துட்டு பிளான் என்ன பண்ணிடுவாங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் 40 வருஷத்துக்குள்ள அவருக்கு லைஃப் ரிஸ்க் ஏற்பட்டுருச்சுன்னா என்ன கொடுப்பாங்கன்னு சொன்னோம், சம் அஷ்யூர்டு கொடுப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா? நார்மலி இந்த பிளான்ல எப்படி இருக்கும்னா sum assured or fund value whichever is higher கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 30வது வருஷம் அவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 30th year இறந்துட்டாரு, ஃபண்ட் வந்து ஒரு 16% க்ரோ ஆயிட்டு இருக்குன்னா 30th year fund value என்ன இருக்கு?
1.94 கோடி.
எஸ், ஸோ 1.94 crores இருக்கா? 1,94,00,000 ரூபா இருக்கு. இப்ப எது அதிகபட்ச தொகை? சம் அஷ்யூர்டு அதிகமா, இந்த தொகை அதிகமா?
இந்த ஃபண்ட் Value தான்.
Fund value.
ஃபண்ட் வேல்யூ தான் அதிகம். அந்த ஃபண்ட் வேல்யூவை என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்துட்டு பிளான் என்ன பண்ணிடுவாங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்ப நீங்க நினைக்கலாம் 40வது வருஷம் இவ்வளவு பணம் வச்சு என்ன பண்ண போறோம், லைஃப்ல கமிட்மெண்ட்டுக்கு பணம் வேணும் இல்லையா? ஸோ இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ற பணம் க்ரோ ஆகுது இல்லையா? 60 இயருக்கு அப்புறம் பணம் தேவைப்பட்டால் பார்ஷியல் விட்ராயல் பண்றதுக்கு ஆப்ஷன் இருக்கு. நம்மளுடைய ஃபண்ட் வேல்யூவை பணம் தேவைப்பட்டா 60 இயர்ல இருந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பார்ஷியல் விட்ராயல் என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
ஓகே, பார்ஷியல் விட்ராயல் பண்ணலாம். ஆனா நான் கொடுக்குற சஜஷன் என்னன்னா, எப்பவுமே இன்வெஸ்ட் பண்ற பணம் க்ரோ ஆகுறதுக்கு டைம் கஸ்டமர் உங்களுக்கு
மேடம், உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது மேடம்.
பணம் வேணுமோ, லைக் குழந்தையோட என்ன sir? Hello,
voice
voice கட்
உங்களது வாய்ஸ்
பிரேக் ஆகுது.
வாய்ஸ் பிரேக் ஆகுது மேம்.
பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது மேடம்.
வாய்ஸ் பிரேக் ஆகுதா?
Yes ma'am.
Okay, I think இப்ப கேக்குதா? ஆடிபிளா?
ஆ, கேக்குது மேடம்.
கேக்குது மேடம்.
ஓகே. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் மைல் ஸ்டோன்ஸ்க்கு எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆக்சுவலா வந்து குழந்தையோட ஹையர் எஜுகேஷன் அப்ப பணம் எடுத்துக்கோங்க, ஆர் கல்யாணத்தப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா பணம் எடுத்துக்கலாம், ஆர் ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல 60 வயசுல ஒரு கார்பஸ் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு மந்த்லி பென்ஷனா எடுத்துக்கலாம். ஆர் 60th இயர்ல இருந்து எவ்ரி மந்த் கூட அவருடைய செலவுக்கு அவர் என்ன பண்ணிக்கலாம், அந்த ஃபண்ட் வேல்யூல இருந்து பணம் எடுத்துக்கலாம். பட் 60 இயர்க்கு அப்புறமே என்ன பண்ணிக்கலாம்னா பார்ஷியல் விட்ராயல் எடுத்துக்கலாம். எப்பவுமே மணி க்ரோ ஆகுறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தோம் அப்படின்னா பெட்டரா இருக்கும். டைம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா பெட்டரா இருக்கும். ஏன்னா மணி க்ரோ ஆகும். உடனே உடனே நம்ம பணம் எடுத்துட்டோம்னா பணம் என்ன ஆகாது அப்படின்னா வளராது இல்லையா? ஸோ அதனால ஒரு 15 இயர்ஸ் வெயிட் பண்ண சொல்லுங்க. எப்பவுமே யூலிப் அப்படின்னாவே மக்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ரிஸ்க் இருக்கு, நான் போட்ட பணம் என்ன ஆகும், மார்க்கெட் அப்படின்னா ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும், ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். ஆனா ஒரு விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், என்ன அப்படின்னா எப்போ மோர் தென் 10 இயர்ஸ்க்கு மேல மார்க்கெட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், வெயிட் பண்ணி நம்ம எடுக்கிறோம்னா ஜீரோ ரிஸ்க்ல நம்ம ஹை ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஜீரோ ரிஸ்க்ல ஹை ரிட்டர்ன்ஸ் நம்ம எடுக்க முடியும். அதனாலதான் ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு எப்பெல்லாம் முக்கியமான மைல் ஸ்டோன்ஸ் இருக்கோ அந்த மைல் ஸ்டோன் டைம்ல நீங்க பணம் எடுத்துக்கங்கன்னு சொல்றோம். ஸோ இந்த பிளான் வந்து ரெண்டு நீடையுமே என்ன பண்ணுது அப்படின்னா சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஒன்னு ப்ரொடெக்ஷன், இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெல்த் கிரியேஷன். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே பிளான்ல என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அச்சீவ் பண்ணிக்க முடியும். இது வரைக்கும் சொன்னதுல ஏதாவது டவுட் இருக்கா?